வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆரம்பத்துல வீடியோ தொடர்ச்சியிலேயே பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து நீங்க மண்டபத்துல இருந்து வர்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ட்ரெயின் வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல இயக்கப்பட்ட ஒரு ட்ரெயினுங்க. அந்த ட்ரெயின்ல விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே இன்ஜின் டக்கு இருந்துச்சு. அதாவது நம்மளுக்கு எல்லோருக்குமே தெரியும், ரிவர்ஸ்லையும் ஃபார்வேர்டுலையும் நல்ல ஸ்பீடாக போகக்கூடிய ஒரே ஒரு வாகனம் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம ட்ரெயின் மட்டும்தான். நம்ம ட்ரெயினால மட்டும்தான் எடுக்கிற ஸ்பீடுக்கும் முன்னாடியும் பின்னாடியும் மூவ் பண்ணி போக முடியும். அந்த ட்ரெயின் போகிறதா இப்ப நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பாம்பன் பாலத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு தான் நம்ம பாம்பன் பாலத்துக்கு வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராமேஸ்வரத்துல போய் ட்ரெயின் நிக்கிறத நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்டோம். அதே மாதிரி மண்டபத்திலையும் வீடியோ எடுத்து போட்டுட்டோம். ஆனா இந்த பாம்பன் பாலத்துல ட்ரெயின் போறதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் இன்னைக்கு நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இந்த பாலத்துக்கு வந்திருக்கோம். இந்த பாலத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ஜின் பொருத்தப்பட்ட ட்ரெயின் வந்து நம்மளை கிராஸ் பண்ணி போனதுதான் நீங்க பாத்தீங்க. ஆனாலும் பரவாயில்லைங்க, இன்னொரு ட்ரெயினை நம்ம போக்கஸ் பண்ணாம போக கூடாது அப்படின்னு சொல்றதுனால நம்ம பாலத்துல தான் நின்னுகிட்டு இருக்கோம். அந்த பாலத்துல என்ன வேலைக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பழைய பாம்பன் பாலத்தை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான கருத்தோட நான் வந்திருக்கிறேங்க. நம்ம இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாசம் பாலம் வந்து திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கு ஒரு வீடியோவுல இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ட்ரெயின் விட போறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இல்லைங்க, இப்போ வந்து புதியதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் தேதி மோடி ஐயா பிரதமர் வந்து பாலத்தை திறந்து வைக்கிறதா இப்ப மறுபடியும் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. தேதியில ஒரு மாற்றம் செஞ்சு இதுதான் உறுதியான தேதி, இந்த தேதி தான் கண்டிப்பா நம்ம பிரதமர் வந்து பாலத்தை திறக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவல் தான் கடைசியா நம்மளுக்கு வந்த தகவலுங்க. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தது பார்த்ததுல வந்து இதுதான் உண்மையான தகவலா இருந்திருக்குங்க. லாஸ்ட் தேதியா அடுத்த மாசம் மார்ச் மாசம் மூணாம் தேதி பாம்பன் பாலம் ஓபன் பண்றது உறுதி, உறுதி, உறுதி. இதுவே லாஸ்டான இறுதி. இந்த தகவல் மட்டும் இல்லைங்க, இன்னொரு தகவல், முக்கியமான தகவல், நம்ம தெரிஞ்சுக்கிற தகவல், அந்த தகவலையும் உங்களோட இப்ப நான் சொல்ல போறேன்.
அந்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரதமர் வந்து பாலத்துல வந்து கொடியாட்டி பாம்பன் பாலம் திறப்பு விழா திறந்து வச்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் மட்டும்தான் நம்ம ரா- மண்டபத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகுதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓப்பன் விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்போதும் போல எம்டி ட்ரெயின் ஆகத்தான் மண்டபத்துல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போய் ட்ரெயின் வந்து சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மண்டபம் திருப்பி வந்ததுக்கு அப்புறம் தான் பேசஞ்சர்களை ஏத்திட்டு போறதா ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நம்ம வந்து இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராமேஸ்வரத்து ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துக்கு அங்கிட்டு வந்து பேசஞ்சர் ட்ரெயின் போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கறதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம எதிர்பார்த்தது மாதிரி ரெண்டாவது ட்ரெயினும் இந்த பாம்பன் பாலத்தை கடந்து செல்வதற்காக வந்துகிட்டு இருக்குங்க. இதுவும் ஒரு எம்டி ட்ரெயின். இந்த ட்ரெயின் மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் பேசஞ்சரை ஏத்திட்டு சென்னை வரைக்கும் போகிற ட்ரெயினுங்க.
இன்ஜினு
இது அஞ்சரை மணி ட்ரெயின். இப்ப பாம்பன் பாலத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்கதா நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
நிறுத்தல,
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஏன் நிறுத்த மாட்டேதே? என்ன அவ்வளவு சார் நிறுத்தல? காத்துடு. இருபத்தி மூணு கோடி பொட்டிப்பா. இரு இரு, ஓட்டு எடுப்பா லால. மெதுவா போடு. நீ அதிருது. ஏய், என்ன உனக்கு போ கோவத்துல இருக்க? அண்ணா இருக்கணே, போ. இருப்பா, போ. பார்த்துட்டு போமே. கடலை ஆ கடல்ல பாரு, நேரம்
போச்சா?
இருப்பா, போ. இங்க பாருப்பா, மேல பாருப்பா,
எங்கப்பா? ஆமா, அங்கேயே ஆள் இருக்காங்க. எப்பா மேல போனாங்க?
படிக்கட்டு தான் இருக்கோ.
படிக்கட்டு பார்த்துக்கிறா.
இந்த இது போற போதில்ல, அதுல இருக்கும். எங்கன போயிட்டு
இருபத்தி மூணு பெட்டிகள் உள்ள இந்த நீளமான ட்ரெயின் வந்து புதிய பாம்பன் பாலத்தை கடந்து மண்டபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறது தான் இப்ப நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
போகாதா?
இந்த உள்ள போறாங்க.
எங்க வேலை பார்த்துருக்கா? எப்படிப்பா இங்க இருந்து?
நம்ம வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு இன்ஜின் கொண்ட ஒரு ஒரு பெரிய ட்ரெயினை நம்ம பார்த்தா நம்ம வரும்போதே அது போச்சு.
ஏய், எப்படிப்பா அங்கேயே போகுது?
அடுத்ததாக பாத்தீங்கன்னா நம்ம பாம்பன் பாலத்துல இருந்து இன்னொரு ட்ரெயின் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவது முறையாகவும் ஒரு ட்ரெயின், நீளமான ட்ரெயின் வந்ததையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய தகவல்கள் இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
நானும் அங்கதான் இருந்தேனே. இருமா போ,
அது மட்டும் இல்லாம கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், மூணாம் தேதி தான் வந்து நம்மளுக்கு வந்து பாலம் திறப்பு விழா நடக்க போகுது.
இருப்பா போமா. ஒரு நாள் தானா?
அதனால மூணாம் தேதி திங்கட்கிழமை எல்லாருமே பாம்பன் பாலம் திறப்பு விழாக்காக காத்துக்கிட்டு இருப்போம்.
இப்பதான் அங்க போகுது.
பாம்பன் பாலத்து திறப்பு விழாவுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும், லைவ் போடலாமா இல்ல வீடியோ எடுத்து போடலாமா அப்படிங்கிறத நம்மளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவங்களாம் நியூஸ் பேப்பர் செய்தியாளர்.
நான் உங்கள் நாடோடி. நன்றி.